Hey guys, welcome back to FCC French Fry. இன்றைக்கு நாங்கள் வாழைப்பூவை வச்சு சூப்பர்வான non veg வரதான் பார்க்க போகிறோம். If you like, let we start. Don't forget to subscribe. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. முதல்ல வாழைப்பூவை மெல்லிசு மெல்லிசாக வெட்டிட்டு உப்பு கலந்த தண்ணியில் போட்டுட்டு முள்ளு கரண்டி இல்லையண்டா இந்த மாதிரி விஸ்க் வச்சு சுற்றும் போது அதில் உள்ள எக்ஸஸ் நேர் எல்லாம் வந்துடும். வந்த உடனே நல்ல வடிவாக வடித்து எடுத்து வச்சுக்கொள்ளணும். அடுத்தது ஒரு பேனில் ஒரு மேசக்கரண்டிக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா நல்ல வாசமாக இருக்கும். அது நல்லா சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அது நல்லா வெடித்து வரணும். வெடித்து வந்த பிறகு 2 காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்க்க வேணும். காஞ்ச மிளகாய் மொறு மொறுண்டு வந்த உடனே பாதி வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது ஒரு காம்பு கருவேப்பமில்லை, இதை சேர்த்துட்டு நாங்கள் வடித்து வச்சுருந்த வாழைப்பூவையும் சேர்த்து நல்ல வடிவாக ஒரு நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் வதங்க விடுங்க. வதங்க விட்டா பிறகு நான் இங்கே இதில் வந்து இது செய்து முடியாது, ஒரு கலர் கொஞ்சம் டார்க்காக வந்துடும். அதனால் ஒரு பார்வைக்காக நான் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துருக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். வெங்காயத்தாள் சரி விருப்பம்ண்டா சேருங்க, இல்லையண்டா தேவை. இது பார்வைக்கு ஒரு அழகாக இருக்கும். இதை சேர்த்து அந்த ஸ்ப்ரிங் ஆனியனில் உள்ள தண்ணி வடிஞ்சு வந்து அது வெந்து வரும். அடுத்தது 3/4 டீஸ்பூனுக்கு உப்பு, காரத்துக்காக வேண்டி நான் மாசுச்சம்பல் சேர்த்த கட்டைச்சம்பல் சேர்த்துருக்கோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வதங்கினா பிறகு சூப்பராக கை நிறைய துப்பரவாக்கின கூனிறால் கருவாடு சேர்த்துட்டு பிரட்டிட்டு ஒரு நிமிஷம் அதை வறுத்தா காணும். வறுத்துட்டு சோறோட வச்சு சாப்பிடுங்கடா, சூப்பராக இருக்கும். இது வந்து அவ்வளவு டேஸ்ட்டு, அவ்வளவு வாசமாக இருக்கும். இது ஒன்றே காணும், அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்க.